குருவே சரணம் சரணம்.
நமஸ்காரம் குருதேவரே. என்னுடைய பெயர் ராகவேந்திரன். நான் கொரட்டி கிராமத்தில் வசிக்கிறேன். திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு அருகாமையில் இருக்கிறேன். இன்று நான் டீ தியானம் செய்தேன். அதாவது எங்கள் வீட்டில் டீ குடிப்பதில்லை, பால் கொடுத்தார்கள். அந்த பாலை டீ தியானத்தில் நீங்கள் எப்படி சொன்னீர்களோ அப்படி குடித்தேன். அந்த அனுபவம் ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. உதட்டில் டம்ளர் படுவது, நாவில் பால் படுவது, தொண்டையில் பால் நகர்ந்து செல்வது, உணவு குழாய் வழியாக பால் நகர்ந்து செல்வது, அடிவயிறு செல்வது வரை நான் உணர்ந்தேன். இந்த அனுபவம் மிகவும் எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. நன்றாக இருந்தது. மிகவும் நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.